வணக்கங்க, நான் உங்கள் அருண்குமரன். நம்மளோட பழைய யூடியூப் சேனலான ஆ உமான்றது வந்து டெலிட் ஆயிடுச்சு. சில அந்த ப்ரைவேசி பாலிசி முழுசாக படிக்காமல் சில உணவு நிர்வாகம் பற்றி பேரெல்லாம் சொல்லி குறிப்பிட்டு அது நல்லது கெட்டதுன்னு சொன்னதுனால அது பிளாக் பண்ணிட்டாங்க. அதில் அந்த பழைய சேனலில் நம்ம சந்தோஷம் மகிழ்வை பற்றி பேசியிருப்போம். அது இப்போ அது பேக்கப் எடுத்து வைக்கல, டெலீட் ஆயிடுச்சு. அது இன்னும் தெளிவாக சுருக்கமாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் அனுபவத்தெல்லாம் சேர்த்து இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம எல்லாருமே அடிப்படை தேவைகள்ன்ட்டு எல்லா உயிர்களுக்கும் இருக்கிறது பூர்த்தி பண்ணும்போது நம்ம மனுஷனுங்களை தவிர மற்ற 5 உயிர்களும் வந்து அது அது வழியில் சந்தோஷமாக இருக்குது. அதுங்க வந்து எதுவுமே தன்னோட அடையாளத்தை நிரூபிக்கணும். அடையாளத்தை எந்த ஒரு சிங்கமோ புலியோ கரடியோ இல்லை முதலையோ கழுகோ மற்ற உயிர்களை சாப்பிட்டு வாழ்கிற உயிரினம் கூட தனக்குன்னு ஒரு அடையாளத்தை வச்சுக்கிட்டு அந்த அடையாளத்தை எல்லா உயிரினமும் உணரணுங்கிறத ஒரு தன்மைக்கு ஏதோ ஒன்று வச்சிருக்கு. ஒரு நாய் கூட அதோட எல்லையை வந்து அதோட சிறுநீர் மூலியமாக அங்கங்கே கழித்து அதோட எல்லையை வந்து தீர்மானிக்குது. சிங்கமும் அப்படி தான். அது மற்ற ஒவ்வொரு சிங்கமும் ஒவ்வொரு எல்லையை பிடிச்சி வச்சுக்கும். அது அந்த எல்லைக்குள்ளே இருக்கிற உயிரினத்தை அது சாப்பிடும். இது மனுஷனோட பரிணாமத்துலேயும் இது வந்து வேறு வகையில் இன்னும் அதிகமாக இருக்குது. இதுக்கான விளையாட்டுக்களும் நிறைய இருக்குது. மனுஷனும் அவனோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அவனோட அடையாளத்தை அவங்களும் வந்து நம்மளும் வந்து அறிவாலையும் சரி மனசாலையும் சரி கலாச்சாரத்தில் தொழில்நுட்பத்தில் இன்னும் பல பரிணாமத்தில் புதுப்பிச்சு தன்னோட அடையாளத்தை நிரூபிக்கிறதுக்காக பல வழியில் முயற்சி பண்ணுறாங்க. அடிப்படை தேவை பூர்த்தி ஆனவனும் முயற்சி பண்ணுறான், அடிப்படை தேவை பூர்த்தி ஆகாதவங்க அடிப்படை தேவைக்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க. அடிப்படை தேவை பூர்த்தி ஆயிடுச்சுன்னா அடையாளத்தை தக்க வச்சுக்கிறதுக்கு, தன்னுடைய அடையாளத்தை பிரபலப்படுத்துறதுக்கு, தனக்குன்னு அடையாளத்தை அதை உறுதிப்படுத்துறதுக்கு நிறைய போராடுறாங்க. அந்த அடையாளத்து மூலியமாக அவங்க சந்தோஷப்படுறத அவங்க நினச்சிக்கிறாங்க. அந்த அடையாளம் வந்து ஒரு நல்ல பேர், நல்ல மனுஷன், ஒரு நல்ல தொழில் படித்தவன், நல்ல ஒரு அறிவானவன், ஏதோ ஒரு வகையில் தன்னை வந்து மற்றவங்கள விட உயர்த்தி காமிக்கணும். இப்போல்லாம் யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா அதாவது என்ன சொல்கிறது, முரணான விஷயங்களை பற்றி பேசி கூட பிரபலமாகறவங்களும் இருக்காங்க. அவங்க அடையாளத்தை அப்படி பண்ணுறவங்களும் இருக்காங்க. அதனால் மற்றவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமானும் இல்லை, அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனமானும் இல்லை. ஆனால் பிரபலமாகணும், தன்னோட அடையாளத்தை நிரூபிக்கணும், அந்த அடையாளம் மூலிமா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் கிடைக்கணுங்கிறதுக்காக எப்படியெல்லாம் நம்மளை இந்த இது கொண்டு போகுது பார்த்தீங்களா? அது சுருக்கமாக இன்னொரு வகையில் சொல்லணும்னா ஒரு வார்த்தையில் அது ஆணவம்னு சொல்லலாம். ஆணவம். அந்த ஆணவத்துக்கு தீனி கிடைக்கலன்னா அது இப்படி தாங்க, எது வேணாலும் பண்ணும். அதுக்கு தான் வந்து நம்மளுக்கு அடிப்படை தேவைகள்னால் உணவு, உடை, இருப்பிடம்னு சொல்லி சுருக்கமாக சொல்லிக்கிறோம். ஆனால் இன்னும் தேவைகள் இருக்குங்க. நம்ம குடும்பம், கல்யாணம், அது உடல் தேவை, அது கூட விடுங்க. இன்னும் சொல்லப்படாத தேவைகள் 5 இருக்குது. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச உணவு வந்து சாப்பாடு மட்டும்தான் நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஆனால் இந்த அகங்காரத்துக்கு தீனி கிடைக்காதவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த மாதிரி யூடியூப்பில் பார்க்குறீங்கல்ல, நல்லா முரணான ஏதோ ஒன்று விதண்டாவாதமாக தண்டு முண்டாக ஆடுறது, வாய்க்கு வந்தது பாடுறது, எது பேசணுமோ எது பேசக்கூடாது அதெல்லாம் இல்லாமல் எல்லாமே ஏதோ ஒரு வகையில் தன்னை வித்தியாசமாக அடையாளப்படுத்தி பிரபலமாகணும்னு பண்ணுறதெல்லாம் அந்த ஆணவத்துக்கு அவங்க தீனி கிடைக்காதனால தான். அதாவது உடலுக்கு சாப்பாடு தீனிங்க. முதல்ல மொத்தம் 5 உடல் இருக்குது நம்மளுக்கு. இந்த 5க்குமே தேவையான அடிப்படை எல்லாமே கிடைச்சாதான் ஒருத்தர் வந்து சந்தோஷமாக வாழ முடியும். நம்ம தெரிஞ்சோ தெரியாமையோ இந்த 5க்கும் நம்ம தீனிக்கு போடுறோம்னா அது எல்லாருக்குமே கிடைக்கிறது இல்லை. ஆரம்ப காலத்தில் இந்த ஆங்கிலேயர் படையெடுப்பு வந்து நம்ம ஆட்சியில் இந்த தொழில் சார்ந்த கல்வி முறை வளர்றதுக்கு முன்னாடி இந்த 5க்குமே உணவு போடுற முறையில் தான் நம்மளோட பாரம்பரிய கலாச்சார முறைகள் எல்லாம் இருந்தது. நம்ம வாழ்க்கை முறையும் அப்படி தான் இருந்தது, தமிழர்களோட வாழ்க்கை முறையும். அது 5 என்னென்னா, அன்னமய கோஷம், அதாவது உடல், கண்ணுக்கு தெரிஞ்ச உடல், மனம், புத்தி, சித்தம், அகங்காரம்பாங்க. அதாவது அன்னம், அதாவது நம்ம சாப்பாடு மூலியமாக சாப்பிட்டு கண்ணுக்கு தெரியுது இல்லை இந்த பருவுடல், இது ஒன்று, இதுக்கு அடிப்படை தேவை சாப்பாடு. அடுத்து மனோமய கோஷம்பாங்க. மனம்னா நம்ம சிந்திக்கிற எண்ணம், அது வந்து சந்தோஷமாக இருக்கணும்னா அதுக்கு பிடிச்சதை செய்யணும், அதுக்கு யாராவது கூட இருக்கணும், அதோட கருத்தை பரிமாறிக்கணும், அது செய்கிறத அங்கீகரிக்கணும், அதை வந்து பாராட்டணும், புகழ்ச்சி பண்ணணும். சின்ன பசங்க ஏதாவது பண்ணிட்டா வெரி குட், வாழ்த்துக்கள் அப்படின்னு சாக்லேட் தராங்க, ஐஸ்கிரீம் தராங்க, நீ தான்டா சூப்பர், நீ தான் குட் பாய் அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல. அந்த மாதிரி அது வந்து மனத்துக்கு உண்டான உணவு. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம்பாங்க. பிராணம்னா நம்மளோட உடல் இயங்கிறதுக்கான உயிர் சக்தி. அந்த உயிர் அளவு எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம உடல் வந்து ஆரோக்கியமாக இருக்கும், ஆயுளும் அந்த அளவுக்கு தான் இருக்கும்.
அந்த உடலுக்கு உணவு வந்து திடம், அதாவது இந்த பரு உடல் ஃபிசிக்கலாக இருக்கிறதுக்கு, கண்ணுக்கு தெரிஞ்ச உடல் இருக்கிறதுக்கு சாப்பாடு வேணும். இந்த செல்கள் வந்து ஒவ்வொன்றும் கண்ணுக்கு தெரியுதில்ல, நம்ம முகம் உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் அழிஞ்சு புது புது செல் உற்பத்தி ஆகுது ஒரு 120 நாளுக்கு ஒரு டைம் உடம்புல. அதுக்கு திடமாக நம்ம உணவு சாப்பிட்றோம். அது இயங்கிறதுக்கு பிராண உடல் வேணும். பிராண உடலுக்கு சக்தி வந்து நம்ம உடற மூச்சில் இருக்குது. மூச்சுக்கு ஆக்சிஜன்லேருந்து தான் நம்ம உடம்பு எனர்ஜி எடுத்துக்குது. அந்த ஆக்சிஜன் வந்து நல்ல இயற்கையான மரங்கள் அடர்த்தியாக இருக்கிற ஆலமரம், அரச மரம், பசுமையான இயற்கை சூழல், தண்ணி, இந்த மாதிரி இடத்துல இருந்து நம்ம மூச்சு சரியான முறையில் முதுகு நேராக வச்சு உட்காந்து அமர்ந்து ஆழமாக மூச்சு இழுக்கும்போது வயிறு விரிஞ்சு, மூச்சு விடும்போது வயிறு சுருங்கி, அந்த மாதிரி முறையில் விட்டு நம்மளுக்கு உடலுக்கு தேவையான அளவு நம்ம பிராணசக்தி எடுத்துக்கும் போது தான் அந்த பிராண உடலுக்கு உண்டான உணவு கிடைக்கும். சில சில நேரத்தில் நீர் மூலியமாகவும் அது உடம்பை எடுத்துக்கும். ஆனால் அதிகபட்சமாக பிராணன் வந்து நம்ம மூச்சு விடும்போது தான் அந்த பிராண உடலுக்கு உண்டான அந்த உயிர் சக்தி கிடைக்குது. அன்னமய கோஷம், உணவு ஒன்று. அடுத்து அந்த மனசுக்கு அவங்களுக்கு யாருக்கு, அதாவது எந்த மாதிரி அவங்களுக்கு சின்ன குழந்தைங்க மாதிரி தான் ஒரு சின்ன பாராட்டு, ஒரு சின்ன ஆதரவான சொல்லு, ஒரு சின்ன ஒரு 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 மனதுக்கு ஒரு நண்பன் வேணுங்க. அது பாராட்டணும், அது பேசணும், அது செய்கிறத அங்கீகரிக்கணும், அவ்வளோதான். ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அதுக்கு ஒத்துழைக்கணும். அது மனசுக்கு உண்டான சாப்பாடு. பிராண உடம்புக்கு மூச்சு, உயிர் இயங்கிறதுக்கான சக்தி கொடுக்குற சாப்பாடு. மூணு பார்த்தோமா, அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். ஒவ்வொரு உயிருக்கும் ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் கேள்வி வந்துக்கிட்டே இருக்கும். யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும். எல்லாத்த பற்றியும் தெரியாத பற்றியெல்லாம் யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கும். அப்போ கேள்விகள் பிறக்கும். அப்போ இந்த கேள்விக்கு சரியான பதில் கிடைக்கிற வரைக்கும் அது தேடிக்கிட்டே இருக்கும். அதுக்கு சம்மந்தமான நபர், அது சம்மந்தமான ஆட்கள், இல்லைன்னா கூகுளில் பார்த்தாலும் அது பார்த்தது சரியா இல்லையான்னு அது சம்மந்தமான இடத்துல, சம்மந்தமான நபரை, அது சம்மந்தமான சூழலில் போய் அது தேடும். அதுக்கு அந்த அறிவு அது கிடைச்சி அது அது பூர்த்தி ஆனால் தான் அந்த அந்த அறிவுக்கு உடலுக்கான உணவு கிடைக்கும். அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், இந்த விஞ்ஞானமய கோஷங்கிறது அப்படி தான் அதுக்கு உண்டான தீனி எடுத்துக்குது. அது உள்முகமாகவும் சில நேரத்தில் பயணப்படும். நம்மளுக்கு ஏன் வலிக்குது, நம்மளுக்கு ஏன் பசிக்குது, நம்ம ஏன் பிறந்தோம், நம்ம ஏன் இந்த அப்பா அம்மாவுக்கு பிறந்தோம், நம்ம ஏன் இந்த வாழ்க்கையில் வாழ்கிறோம், நம்ம ஏன் இப்போ பெரிய பணக்காரங்களுக்கு பிறந்தோம், நம்ம ஏன் ஏழைக்கு பிறந்தோம், நம்மளுக்கு ஏன் இப்படி நோய் இருக்குது, நம்ம ஏன் வெள்ளையாக இருக்கோம், நம்ம ஏன் கருப்பாக இருக்கோம், ஏன் நம்ம வெள்ளை, நான் குண்டாக பிறந்தேன், ஏன் நம்ம ஒல்லியாக இருக்கோம், இந்த மாதிரியெல்லாம் கேள்விகள் வரும். இது வந்து அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்கு உண்டான பசி. அதுக்கு வந்து அறிவு தான் சாப்பாடு.
அந்த அந்த அறிவு வந்து அது அது கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அது யாராவது தெரிஞ்சவங்க கொடுக்கணும், இல்லைனா அந்த தெரிஞ்ச சூழல் மூலியமாக அதை எடுத்துக்கும், அதுவே தேடும் எல்லாருக்குமே. அது வந்து தடை பண்ணக்கூடாது. குழந்தைகள் கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும் நம்ம பெரியவங்க. அது வந்து திட்டக்கூடாது, அதட்டக்கூடாது, மிரட்டி உட்கார வைக்கக்கூடாது. அது அப்படி பண்ணாலும் அது அமைதியாக இருந்து யோசனை பண்ணிக்கிட்டே தான் இருக்கும் பதில் கிடைக்கிற வரைக்கும். அது மனித இயல்பு. எல்லாருமே அறிவு உடலுக்கும் பசி இருக்குது. அது வந்து நம்ம அதுக்குண்டான கேள்விக்குண்டான சரியான பதில் கொடுக்கும்போது அந்த பசி தீர்ந்தது. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம்னு இருக்குது ஒன்று இருக்குங்க. அதாவது ஆனந்தமாக சந்தோஷமாக இருக்கிறது இருந்தோம்னா சந்தோஷமாக இருக்கிறது தான் அந்த உடலுக்கு உண்டான உணவே. அதாவது எது பண்ணாலும் இந்த அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், அந்த அறிவு, இது எல்லாமே கொடுத்தா கூட அந்த ஒரு சந்தோஷங்கிறது எல்லாத்துலேயும் வருமானா வராது. நிறையா தெரிஞ்சு சயின்டிஸ்டாக இருக்கிறவங்க சந்தோஷமாக இருப்பாங்கன்னு கேட்டால் சொல்ல முடியாது. நிறைய சாப்பிட்றவங்க சந்தோஷமாக இருக்காங்களான்னா சாப்பிட்டோன்னே ஒரு திருப்தி வரும். அது அது திருப்தியை வந்து சந்தோஷம்னு சொல்ல முடியாது, துக்கம்னு சொல்ல முடியாது, ஒரு நிம்மதியான ஒரு நிலை. அதே மாதிரி அறிவு எல்லாமே தெரிஞ்சவங்க சந்தோஷமாக இருக்காங்களா அப்படின்னா ஒன்றும் தெரியாதவங்களும் ஒன்றுமே ரொம்ப இன்னசென்ட்டாக குழந்தைக்கு ஏதோ தெரியுமா, பிறந்த குழந்தைக்கு அது பார்த்தீங்களா எவ்வளோ சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்குது. அதுதான் அறிவுக்கும் சந்தோஷத்துக்கும் சம்மந்தம் இருக்கா? இன்னும் உண்மையை சொல்ல போனால் அறிவு இல்லாமல் இன்னசென்ட்டாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. அதே மாதிரி பசி இருக்கும்போது இந்த உடலுக்கு பசி இருக்கும்போது ஆனந்தமாக இருக்க முடியுமான்னா அது நம்ம மாதிரி நார்மல் சாதாரண மக்களுக்கு அது முடியாது. ஆனால் அந்த ரமணர் இந்த மாதிரி உடல் கடந்த யோகிகளுக்கு அந்த பசி, உடல் நோய், புற்று, கை கால் உடஞ்சி ஒரு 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 துறவி ஒருத்தர் இருந்தார். அவருக்கு அவர் பேர் சரியான ஞாபகம் இல்லை. அவர் அப்படியே தன்னை மறந்த நிலையில் அப்போல்லாம் யாருனாலும் சோறு போடுவாங்க, எங்கேனாலும் இருப்பாங்க, பொது இடத்துல, கோயிலில் யாரும் எதுவும் கேட்க மாட்டாங்க. அந்த மாதிரி எல்லாத்தையும் திறந்து மனசு கடந்து ஏதோ ஒரு இதில் வந்தவங்களுக்கு யாருனாலும் ஆதரவு தருவாங்க. அந்த மாதிரி ஒரு சூழலில் நம்ம கலாச்சாரத்தில் இருந்தோம் அப்போல்லாம். அந்த மாதிரி ஒருத்தர் இருக்கும்போது அவர் பெரிய ஆள், இவர் நல்ல ஒரு தெய்வீக குணநலன் இருக்கிறவர்னு நினச்சி ஊர் மக்களெல்லாம் கும்பிடும்போது மன்னருக்கு கோபம் வந்தது. கோபம் வந்து மன்னர் அவர் வாளை எடுத்து அவர் மன்னர் போனார். இல்லை, மன்னர் சாதாரணமாக போனார். மன்னரை பார்த்துட்டு இவர் கும்பலில் வணக்கம் சொல்லலை, எதுவும் பேசக்கூட இல்லைன்ட்டு வாள் எடுத்துகிட்டு பின்னாடியே போய் அவரோட கையை வெட்டிட்டார். அவர் கையை வெட்டி கீழே விழுந்தது கூட தெரியாமல் அவர் அப்படியே நடந்து போயிட்டு இருந்தாருங்க. அந்த அளவுக்கு அவர் உடல் கடந்த நிலையில் அவர் அந்த உணர்வு நிலைக்கு போயிட்டார். அது வந்து அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த பசி தூக்கம் இல்லைன்னா கூட ஆனந்தமாக இருக்கிறதுக்கு முடியும். அது எப்படிங்க முடியும்? நீங்கள் சொல்கிறது கதை மாதிரி இருக்கே, லூசு மாதிரி இருக்கேன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் அது சாத்தியம்தான். அது வந்து நம்ம இந்த உடல், மனம், புத்தி, சித்தம் இதெல்லாம் அந்த அகங்காரத்தையும் கடந்தவங்களுக்கு தான் சாத்தியம். நம்ம என்ன நினைக்கிறோம், அந்த உடம்பு தான் நம்மளே நினச்சிக்கிறோம். இந்த மனசுக்கு ஏதாவது அங்கீகாரம் கிடைக்கல, இல்லை மனசுக்கு ஏதாவது அது அது கவலையாச்சுன்னா அந்த கவலை தான் நம்ம நினச்சிக்கிறோம், அந்த எண்ணம் தான் நம்ம நினச்சிக்கிறோம். அறிவுக்கு ரொம்ப அறிவு கிடச்சி புகழ் யாராவது பாராட்டினாங்க, இல்லைன்னா அறிவு இல்லாமல் இவன் முட்டாளுன்னு சொன்னால் அதுதான் நம்ம நினச்சிக்கிறோம். அதே மாதிரி இந்த சித்தம்வாங்க. சித்தம்னா பதிவுகள், நம்ம பிறந்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இருக்கிற பதிவுகள் எல்லாமே சித்தம்னு சொல்லுவாங்க. அன்னமய கோஷம், மனோமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம். அதை ஆராய்ச்சி பண்ணுறோம்ல, இது என்ன, அது என்ன, இது எப்படி, அது எப்படி, இதுக்கு என்ன பதிலெல்லாம் கிடைச்சிருக்குல்ல, அதுதான் சித்தம்ங்கிறது. இது நாள் மூலியமாகவும் நம்ம ஆனந்தத்துக்கு போக முடியும்னா அது முதல்ல கிடைக்கும்போது ஆனந்தம் கிடைக்கும். ஒவ்வொரு கட்டத்துக்கும் போய் ஒவ்வொன்றும் புதுசாக சாப்பிடும்போது ஒரு புது விஷயத்தை சாப்பிட்றோம், ஒரு புது அறிவை பற்றி ஒரு கேள்விக்கு ஒரு பதில் கிடைக்குது, புது தேடல், ஒரு புது மனசில் ஒரு அங்கீகாரம், புது முயற்சிக்கு ஒரு பாராட்டு கிடைக்குது, ஒரு வாழ்த்து கிடைக்குது. அதே மாதிரி பிராண உடம்பு நல்லா உயிரோட்டம் நல்லா அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு சூழலில் பசிக்கிறதே இல்லை, ஆனால் நல்லா உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்குது அப்படின்னா முதல் தடவை அதை உணரும்போது நல்லா ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அடுத்த தடவை அடுத்த தடவை அதே சாப்பாடு, அதே அங்கீகாரம், அதே அறிவு கிடைச்ச பதில், இந்த மாதிரி இருக்கும்போது அது ஆனந்தமாக இருக்குமா? ஆனந்தங்கிறது சந்தோஷம் வேற, இன்பங்கிறது வேற. ஆனந்தம்ங்கிறது அதாவது இரண்டற்ற நிலை அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த நாலு மூலியமாக நம்ம சந்தோஷமாக ஆனந்தமாக இருக்கும்போது அந்த ஆனந்த உடலுக்கு தீனி கிடைக்கும். அதே சமயத்தில் நம்ம காரணமே இல்லாமல் இயல்பாக எல்லாத்தையும் கடந்து ஆனந்தமாகவே இருந்தோம்னா நடக்கிறது எதுவும் நம்மளது இல்லை, இது நாலுமே நம்மளது இல்லை அப்படின்னு ஆனந்த நிலையில் இருக்கும்போது அந்த ஆனந்த உடல், ஆனந்தமய கோஷம்னு சொன்னோம் இல்லைங்க, அதுக்கு சாப்பாடு கிடைக்கும். இந்த நாளுக்குமே சாப்பாடு கிடைக்கும். சாப்பாடு கிடைக்கிறதுக்கு வழி கிடைக்கும். அதுக்காக நான் சந்தோஷமாக இருக்கேன், அதனால் என் உடம்புக்கு சாப்பாடு கிடைக்குமா, சாப்பாடு சாப்பிட்ட அந்த மாதிரி உடம்பு பெருசாகுமா அப்படின்னா அது அறிவியல் ரீதியாக நிரூபிக்க முடியாது. ஆனால் ஆனந்தமாக இருக்கிறவங்க அவங்களுக்கு உண்டான அந்த மீதி நாலு உடலுக்கு உண்டான தேவைகளை அவங்க பூர்த்தி பண்ணுறதுக்கான வழியும் தெரியும், அது தானாகவும் நடக்கும். அந்த மாதிரியான ஒரு தன்மை வந்து அவங்களுக்கு வந்துடும். நல்லா, அதாவது இங்கிலீஷில் சொல்லுவாங்க, சக்ஸஸ் கிடைச்சா, அதாவது வெற்றி கிடைச்சா நம்மளுக்கு மகிழ்ச்சி வரும். அதே மாதிரி மகிழ்ச்சியாக இருந்தாலும் வெற்றி கிடைக்கும். எப்பயுமே மகிழ்வாக இருக்கிறவங்களுக்கு வெற்றியும் கிடைக்கும். எப்பயுமே வெற்றி பெறவங்களுக்கு மகிழ்வும் கிடைக்கும். அந்த மாதிரி அந்த ஆனந்தமய கோஷத்தில் இருக்கிறவங்களுக்கு மீதி நாலுமே 4 உடல் உண்டான உணவும் பூர்த்தி ஆகும். இந்த 4 உடல் உணவு பூர்த்தி ஆனாலும் ஆனந்தமய கோஷத்துக்கு உண்டான அந்த அந்த ஆனந்தம், அந்த சந்தோஷம் கிடைக்காம நிறைய உயிர்கள் வந்து இந்த அடையாளம் அங்கீகாரத்துக்காக பணம் நிறைய நிறைய பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கு அது அவங்க பண்ணுறது சரியாக தப்பான்னு கூட தெரியாமல் நிறைய பாவத்தை சம்பாதிச்சுக்கிறாங்க. இந்த மாதிரி 5 வகையான உடலுக்கும் தீனி போடும்போது தான் ஒரு மனுஷன் வந்து நிம்மதியாக எல்லா வகையிலையும் பரிபூர்ணமாக மனுஷனாக வாழ முடியும். சாப்பாடு மட்டும் கொடுத்துட்டு ஒருத்தனை சும்மா இருக்க சொல்லுங்கள், இருக்க மாட்டான். ஒருத்தனுக்கு கேள்வி பதில், அதாவது அவன் என்ன கேள்வி கேட்டாலும் அதுக்குண்டான பதில் மட்டும் கொடுத்துட்டு அந்த பதிலுக்கு உண்டான சூழ்நிலையை நான் பார்க்கணும், இல்லை அது வந்து நடைமுறையாக ப்ராக்டிக்கலாக நான் தெரிஞ்சுக்கணுன்னா அதுவும் மட்டும் கொடுத்துட்டா கம்முன்னு இருக்க மாட்டான். அதே மாதிரி அவனுக்கு புகழ், அங்கீகாரம், அவனுக்கு உண்டான ஒரு பாராட்டு, அது ஒரு நற்பெயர், ஒரு சான்றிதழ், அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாலும் அவன் கம்முன்னு இருக்க மாட்டான். பிராணசக்தி, உடலுக்கு உயிர் இயங்கிறதுக்கான நல்ல ஆரோக்கியம் கொடுத்துட்டு இருந்தாலும் இருக்க மாட்டான். அதோட ஆனந்தம் வேணும், சந்தோஷம் வேணும், எல்லாமே வேணும். அது எப்போ வரும்? மற்ற உயிர்களோட இதை பகிர்ந்துக்கும் போது, மற்ற உயிர்களும் நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது, அது கடமைன்னு சொல்லலாம். இந்த உயிர் உற்பத்தி ஆனதுக்கு, அதாவது எல்லா உயிர்களுமே அதோட உற்பத்தியில், அதோட வாழ்க்கையில் மற்ற ஜீவராசிகளுக்கு, மற்ற உயிர்களுக்கு ஏதோ ஒன்று கொடுத்துட்டு போகுதுங்க. அப்போ தான் அந்த வாழ்க்கை பூர்த்தியாகுது. ஒரு மாமரம் அதோட வாழ்க்கால் முடிகிற வரைக்கும் எத்தனையோ மா பழங்களையும், மா விதைகளையும், மாங்கனிகளையும், மா இலைகளையும், மாங்குச்சிகளையும் பறவைகளுக்கும் மனிதர்களுக்கும் மண்ணுக்குடியில் இருக்கிற உயிர்களுக்கும் நான் எல்லாத்துக்குமே கொடுத்துக்கிட்டே இருக்கு. அதனால் அது என்ன பயனடைகிறதுன்னு தெரியல. அதுதான் பயனே. அது மாமரம் உருவானதுக்கு பயனே அதுதான். அதுக்கு உண்டான இதுவும் அதுதான். தென்னை மரமும் அப்படி தான் தேங்காய் தருது. ஒவ்வொரு உயிருமே வந்து உற்பத்தி ஆகி அது மற்றவங்களுக்கு அந்த வாழ்க்கை மூலிமா அதை ஒன்று கொடுக்குது இல்லைங்க. அப்போ தான் அதோட வாழ்க்கை பூர்த்தி ஆகுது. அந்த 5 உடலுமே திருப்தி ஆகுது. மனுஷனும் அப்படித்தான். நம்ம மற்றவங்களுக்கு ஏதாவது நம்ம வாழ்க்கை மூலிமா கொடுக்கணுங்க. கொடுக்கணும், கொடுக்கணும், கொடுத்துக்கிட்டே இருக்கணும். எந்த அளவுக்கு அதிகமாக கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு நமக்கு இந்த இந்த ஆனந்தமய கோஷங்கிற அந்த உடல் வந்து பெருசாகும், விரிஞ்சிக்கிட்டே போகும், எல்லையில்லாமல் விரிஞ்சிட்டு போகும். எல்லையில்லாமல் விரிஞ்சிட்டு போகிற அந்த ஆனந்தமய கோஷம் எல்லாரையுமே ஒன்றா பார்க்கும். கடைசியில் அதுவும் அதுவே ஆயிரும். அப்போ வேற்றுமையே இருக்காது. அதனால் மற்றவங்களுக்கு கொடுங்க, கொடுக்குற தன்மையில் இருங்க. உங்கள் குழந்தைங்க, நீங்கள் எல்லாருமே வந்து இனிமே வரும் சந்ததியை வந்து ஒரு பணம் சம்பாதிக்கிற ஒரு பொருளாதாரம் தேவையை பூர்த்தி பண்ணிக்கிற ஒரு இயந்திரமாக மட்டும் பார்க்காம, அது உடல் தேவை, சாப்பாடு தேவை, அறிவு தேவை, மனசு அங்கீகாரம் பாராட்டு அந்த தேவை, உயிர் பிராணசக்தியான உயிரோட்டம் தேவை. அப்புறம் விஞ்ஞானமய கோஷம் கேள்வி கேட்கும்போது சொல்லுங்கள், எல்லாமே எடுத்து சொல்லுங்கள். தெரியலன்னா தெரியலன்னு சொல்லுங்கள். அதில் அவமானப்படுறதுக்கோ அசிங்கப்படுறதுக்கோ ஒன்றும் இல்லை. எனக்கு தெரியலம்மா, நான் கூகுளில் பார்த்து சொல்கிறேன், இல்லைன்னா தெரிஞ்சவங்க அங்கே இருக்காங்க, அவங்க அந்த மாதிரி தொழில் தான் செய்கிறாங்க, அவங்கக்கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன், அந்த மாதிரி சொல்லுங்கள். நம்ம தெரியாதது நம்ம குழந்தைக்கு சொல்லி தரும்போது தெரிஞ்சுக்கலாம். அதனால் சந்தோஷம்தான். குழந்தை இந்த சின்ன வயசில் தெரிஞ்சுக்குது, நம்ம பெரியவனான கொஞ்சம் வயசானதுக்கப்புறம் தெரிஞ்சுக்கும். ஏன்னா அப்போ அந்த மாதிரி கேள்வி கேட்குற அந்த சூழல் நமக்கு இல்லை. குழந்தைக்கு இப்போ இருக்குது, அது கேட்குது. தெரியலன்னா தெரியலன்னு சொல்கிறதுல நம்ம தப்பு எதுவும் இல்லை. தெரியப்படுத்துறது தான் நியாயமான முறையை ஒழிய அதை அடக்கி ஒடுக்கிறது அந்த குழந்தைய வந்து அப்படியே ஒன்றும் இல்லாமல் பண்ணிடும். அதுக்கு அந்த விஞ்ஞானமய கோஷத்துக்கு தீனி கிடைக்காம போயிடும். அப்புறம் ஆனந்தமய கோஷம், எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறதுக்கு குழந்தைங்க நீங்கள் முதல்ல நம்ம எல்லோரும் சந்தோஷமாக, நம்மக்கிட்ட எது அதிகமாக இருக்கோ அதுதாங்க மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட சந்தோஷம் அதிகமாக இருந்தால் சந்தோஷத்தை தருவோம், சாப்பாடு அதிகமாக இருந்தால் சாப்பாடு தருவோம், காசு அதிகமாக இருந்தால் காசு தருவோம், கோபம் அதிகமாக இருந்தால் கோபத்தை தருவோம், வெறுப்பு அதிகமாக இருந்தால் வெறுப்பை தான் தருவோம். அந்த மாதிரி யார்கிட்ட என்ன அதிகமாக இருக்கோ அதுதான் எல்லாத்துக்கும் கொடுக்க முடியும். நீங்கள் நல்லது கொடுங்க, சந்தோஷத்தை கொடுங்க. இந்த 5 உடலுக்கு உண்டான தேவைகளை, 5 உடல் இருக்குது நம்மளுக்கு. சாப்பாடு மட்டும் இல்லைங்க, அன்னமய கோஷம், பிராணமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், மனோமய கோஷம். 5 சொல்லிட்டுனா அன்னமய கோஷம், மனோமய கோஷம், விஞ்ஞானமய கோஷம், அன்னம், மனம், பிராணன், விஞ்ஞானம், ஆனந்தம். 5 உடல். 5க்குமே சாப்பாடு போடுங்க. அப்போ தான் ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கணமுமே நிம்மதியாக, திருப்தியாக, சந்தோஷமாக, ஆனந்தமாக, தற்சார்பாக வாழ முடியும். இந்த அடையாளத்தை நம்ம இது பண்ணணும், பெருசு பண்ணணும், அடையாளத்தை உறுதிப்படுத்தணுங்கிறதுக்காக மற்ற உயிர்களை தொந்தரவு பண்ண வேணாம். இந்த யூடியூப்பில் இப்போ புதுசாக நம்ம ஏதோ ஒன்று பண்ணி நம்ம ஆணவத்துக்கு தீனி போட்டு பெரிய ஆளாகி நம்ம அடையாளத்தை படுத்திக்கலாம் அப்படின்னு பண்ணுற அந்த முயற்சிகள் எல்லாம் பார்க்கும்போது மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அந்த உயிர்கள் வந்து அந்த சின்ன வயசில் அந்த சின்ன சின்ன அங்கீகாரம், சின்ன சின்ன அடையாளம், சின்ன சின்ன ஒரு பாராட்டு, அந்த மாதிரி ஒரு விஷயம் கிடைக்காதனால தான் இந்த அளவுக்கு அந்த மாதிரி பண்ணுறதுக்கு காரணங்கள் எல்லாமே. இனி வரும் குழந்தைகளை அந்த மாதிரி ஆக விடாமல் 5 உடலுக்குமே தீனி போட்டு அவங்கள நல்ல வழியாக அடுத்த தலைமுறையை உருவாக்குவோம். நன்றி. அருண்குமரன்.